கோவை ஆகாஷ் பைஜூஸைச் சேர்ந்த எட்டு மாணவர்கள் ஜேஇஇ மெயின்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் முதல் அமர்வில் தொண்ணூற்றி ஏழு சதவீதத்திற்கும் மேல் மதிப்பெண் பெற்றுள்ளனர். ஆகாஷ் பைஜூஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கூட்டு நுழைவுத் தேர்வின் முதல் அமர்வில் தொன்னூற்றி ஏழு சதவிகிதம் மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்களை பெற்ற கோயம்புத்தூரைச் சேர்ந்த எட்டு மாணவர்களின் குறிப்பிடத்தக்க சாதனையை அறிவிப்பதில் பெருமிதம் கொள்கிறது. குறிப்பிடத்தக்க சாதனையாளர்கள் ஸ்ரீராம், மகாலட்சுமி, ஆனந்த் இயற்பியலில் நூறுக்கு நூறு சதவிகிதத்துடன் தொன்னூற்று ஒன்பது புள்ளி தொன்னூற்று ஆறு சதவிகிதம் மதிப்பெண் பெற்றுள்ளார். ஹரிச்சரன் எம் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து சதவிகிதமும், அபிமன்யு சௌத்ரி கே தொன்னூற்று ஒன்பது புள்ளி இரண்டு ஆறு சதவிகிதமும், சஞ்சய் கண்ணா ஹெச்டி தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்று நான்கு சதவிகிதமும், மதுஷ்யாம் எம் தொன்னூற்று எட்டு புள்ளி ஏழு ஏழு சதவிகிதமும், சபரிகிருஷ்ணா ஆர் தொன்னூற்றி எட்டு புள்ளி மூன்று நான்கு சதவிகிதமும், நிஷா சைபுல்லா தொன்னூற்றி எட்டு புள்ளி ஒன்று ஐந்து சதவிகிதம் மற்றும் எஸ் அபிஷேக் தொன்னூற்றி ஏழு புள்ளி எட்டு ஐந்து சதவிகித மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். ஆகாஷ் பைஜூஸுக்கு நன்றி தெரிவித்த மாணவர்கள் ஆகாஷின் விரிவான உள்ளடக்கம் மற்றும் பயிற்சி இல்லாமல் குறுகிய காலத்திற்குள் பல பாடங்களின் கருத்துக்களை மிக தெளிவாக புரிந்து படிப்பது சாத்தியமில்லை. இதற்காக இரண்டு வகைகளிலும் எங்களுக்கு உதவிய ஆகாஷுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம் என்றனர். மாணவர்களை வாழ்த்தி பேசிய ஆகாஷ் பைஜூஸ் மண்டல இயக்குநர் தீரஜ் மிஸ்ரா, மாணவர்களின் சிறப்பான செயல்பாடானது ஆகாஷ் பைஜுவின் விரிவான பயிற்சி மற்றும் புதுமையான கற்றல் தீர்வுகளுடன் மாணவர்களை மேம்படுத்துவதில் நிறுவனத்தின் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுகிறது. இதன் மூலம் அவர்கள் போட்டித் தேர்வுகளில் சிறந்து விளங்குகின்றனர். மாணவர்களின் அடுத்த முயற்சிக்கும் அவர்களின் எதிர்கால முயற்சிகளுக்கும் நல்வாழ்த்துக்கள் என தெரிவித்தார்.
ரீசெண்டாக நடந்த J E E Main twenty twenty four January first செஷனில் ninety nine point nine six nine percentage வாங்கியிருக்கேன். இந்த இப்போ வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என் நான் வந்து என் அம் அம்மா அப்பா அவ வந்து பெருமைப்படுத்திட்டேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தருணத்தில் நான் என் தம்பியையும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ரெண்டு வருஷம் வந்து என்னை நல்லா என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. இந்த தருணத்தில் நான் என்னோடய ஆகாஷ் ஃபேமிலி அவங்களையும் நான் வந்து thank பண்ணுறேன். ஏன்னா வந்து டூ இயர்ஸாக நான் நான் ஸ்டாப் என்ன டவுட் கேட்டாலும் சொல்லி தருவாங்க. அவங்களோட டீச்சிங் குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஆகாஷ் மெட்டீரியல் வந்து ஜேஇஇ மெயின்ஸ் மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ் அண்ட் பியாண்ட் அதை விட அதிகமாக கஷ்டமாகவே நல்லா ஃபுல் சிலபஸை கவர் பண்ணி தான் இரு கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க வைக்கிற டெஸ்ட்டெல்லாம் சொல்லணுன்னா அவங்க வந்து ரெகுலராக டெஸ்டிங்கை வச்சுட்டே இருந்தாங்க. வீக்லி வந்து ஃபோர் டெஸ்ட்டு வச்சாங்க இந்த லாஸ்ட் ஒன் மந்தில் மட்டும் weekly. And more additional practice டெஸ்ட்டும் வச்சுட்டே இருந்தாங்க. அந்த இப்போ வந்து இவங்க வைக்கிற டெஸ்ட்டு வந்து மட்டும் எழுதி அதை வந்து எரர் அனாலிசிஸ் பண்ணாலே நம்ம வந்து நல்ல மார்க் வாங்கிட முடியும். இப்போ நான் வந்து கரண்ட்டாக வந்து அட்வான்ஸுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டுருக்கேன். அட்வான்ஸில் வந்து என்னோடய மார்க் வந்து இன்னும் இதை விட இன்னும் அதிகமாக வாங்கணும், இந்தியா லெவலில் நல்லா வாங்கணும்னு தான் என்னோடய ஆசையாக இருக்குது. அதுக்கு தான் நான் இப்போ வந்து உழைச்சிட்ருக்கேன். நான் வந்து வெறும் ஸ்கூல் லெவலில் தான் நல்லா டாப்பாக இருந்தேன். இப்போ வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு நான் வந்து நல்லா படிக்கிற மாதிரி என்னை வந்து என்னோடய தரத்தை உயர்த்திருக்காங்க ஆகாஷ்க்கு. அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். என்னோடய எதிர்கால திட்டங்கள் வந்து இப்போ அட்வான்ஸ் வந்து மே இருபத்தாறு நடக்குது. அதெலாம் அதை அது மூலமாக தான் என்னால் ஐஐடி அந்த மாதிரி இதுக்கெலாம் இன்ஸ்டியூட்டுக்கெலாம் போக முடியும். இப்போ என்னோடய பிளான் வந்து ஐஐடி மெட்ராஸோ ஐஐடி பாம்பேலேயோ அங்கே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறது தான் பிளானாக இருக்குது. அதுக்கு நான் உழைச்சிட்ருக்கேன்.